Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் tenth science புக்கில் உள்ள unit four மின்னோட்டவியல். இந்த பாடத்துக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய பொருத்துக, அதில் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபோர்த் ரோமன் பொருத்துக. இதில் வந்து ஃபைவ் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இந்த அதாவது இந்த டேர்ம்ஸ் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த டேம்க்குள்ளே அலகு கொடுத்துருக்காங்க இங்கே. சரியா? இது மின்னோட்டம் கொடுத்துருக்காங்கன்னா மின்னோட்டத்தின் அலகு, இந்த சைட் ஃபுல்லாக அலகு கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த சைடில் கொடுத்துருக்கக்கூடியதுக்குள்ளே அலகு வந்து இந்த சைடில் கொடுத்துருக்காங்க. அது கரெக்டான அலகு எடுத்து நம்ம மேட்ச் பண்ணி எழுதணும். ஃபர்ஸ்ட் ஒன் மின்னோட்டம். மின்னோட்டத்தின் அலகு என்ன? ஆம்பியர். மின்னோட்டத்தின் அலகு ஆம்பியர். செகண்ட் ஒன் மின்னழுத்த வேறுபாடு. மின்னழுத்த வேறுபாட்டின் அலகு என்ன? வோல்ட். மின்னழுத்த வேறுபாட்டின் அலகு வோல்ட். தேர்ட் ஒன் மின்தடையன். மின்தடையனின் அலகு ஓம் மீட்டர். மின்தடை எண்ணின் அலகு என்ன? Ohm metre. Next fourth one மின்திறன். மின்திறனின் அலகு என்ன? வாட். மின்திறனின் அலகு என்ன? What. Next fifth one மின்னாற்றல். மின்னாற்றலின் அலகு என்ன? ஜூல். மின்னாற்றலின் அலகு ஜூல். ஒன் செகண்ட் ரீட் பண்ணுறேன். மின்னோட்டம், மின்னோட்டத்தின் அலகு ஆம்பியர். செகண்ட் ஒன் மின்னழுத்த வேறுபாடு. மின்னழுத்த வேறுபாட்டின் அலகு வோல்ட். தேர்ட் ஒன் மின்தடையன். மின்தடையனின் அலகு ஓம் மீட்டர். ஃபோர்த் ஒன் மின்திறன். மின்திறனின் அலகு what. Fifth one மின்னாற்றல். மின்னாற்றலின் அலகு ஜூல். இந்த பொருத்துகளை கொடுக்கக்கூடிய இந்த ஃபைவ் டைம்ஸ்குள்ளே ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் unit four இல் உள்ள கூற்றும் காரணமும், இதுக்கு அடுத்து உள்ள கூற்றும் காரணமும் அதில் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.